அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வசந்த நவராத்திரியினுடைய ஐந்தாவது நிறைவு நாள் இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி எப்பவும் போல் காலை நேரத்தில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானை நம்ம பூஜை பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணிட்டு தூபதீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு மாலை நேரத்தில் எப்பவும் போல் லலிதாம்பிகை அம்மனுக்கு நம்ம வந்து பூஜைகள் சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம். அதே நேரத்தில் இன்றைக்கி மாலை நேரத்தில் சஷ்டி திதி இருக்குது அப்படிங்கிறதால காலையிலேருந்தே இன்றைக்கி சஷ்டி திதி ஆரம்பிச்சிருக்கு. அதனால் மாலை நேரத்தில் தான் சஷ்டி பூஜையை நான் இன்றைக்கி பண்ணேன். ஸோ மாலை நேரத்தில் நீங்கள் வந்து ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகார பூஜையை கூட நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி தவற விட்டவங்க நாளைக்கு நாலு மணி வரைக்கும் இந்த சஷ்டி திதி இருக்குன்றதால அதிகாலை நீங்கள் மூணு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா கூட நிச்சயமாக இந்த பூஜையை பண்ணலாம். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பண தேவைகள் பூர்த்தி அடையணும் அப்படின்னா முருகனுடைய மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நி நிச்சயமாக நம்மளுடைய பண தேவைகள் நிச்சயமாக நமக்கு வர வேண்டிய பணம் எதுவாக இருந்தாலும் வந்து சேர்ந்துடும். நமக்கு தேவையான பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். எல்லோருக்குமே அருளை வழங்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். அவருடைய அருளை பெறுவதற்குரிய தினமாகத்தான் இந்த வளர்பிறை சஷ்டி திதி இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம இந்த மாதிரி வழிபாடு நான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வழிபாடு செஞ்சதன் மூலிமா நம்மளுக்கு வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்டையாவது நம்ம பணம் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த பணம் வரலை அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயுமே நீங்கள் இத்தனை வாரம் நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு அந்த பரிகாரத்தை நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுக்கு வரவேண்டிய பணம் யார் மூலியமாவது அந்த பணத்தை வந்து திரும்ப கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து முருகப்பெருமான ஆசீர்வாதம் பணத்தை கொடுத்து நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவார். அதே மாதிரி நம்ம யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கடனையும் நம்மளை வந்து அடைக்க வச்சிருவார் முருகப்பெருமான். இந்த பண தேவை பூர்த்தி அடையிறதுக்காகத்தான் இந்த பரிகாரம். வாங்க இது என்னன்னு பார்த்துடலாம். குறிப்பாக வளர்பிறை சஷ்டியில் நம்ம செய்யக்கூடிய எந்த வழிபாடும் பரிகாரமும் நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுக்க உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஏப்ரல் மூன்றாம் தேதியான இன்னைக்கு காலையில் நாலு மணியிலிருந்து நாளைக்கு விடிகாலையில் நாலு மணி வரைக்கும் இந்த சஷ்டி திதி இருக்குது அப்படிங்கிறதால, வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றதால இந்த சஷ்டியை குபேர சஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான குபேர சஷ்டியில் நான் இன்னைக்கு முருகப்பெருமானை நினச்சி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த பரிகாரத்தை பண்ணியிருக்கேன். நம்மளுடைய அவசரமான பண தேவைகள் சரியாகணும், அடைவதற்குரிய வாய்ப்புகள் நம்மளுக்கு வரும் அப்படின்றது தான் இதனுடைய தாத்பரியம். இந்த வழிபாட்டை நான் வந்து ஆறு மணிக்கு மேலே நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக கூட நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கலாம் இந்த இந்த பரிகாரத்தை. அல்லது மாலை காலை நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். இதை நம்ம வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்பவும் போல் பூக்களால் அலங்காரம்லாம் செஞ்சிட்றோம் இல்லையா? அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆறு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நான் இன்றைக்கி பண்ண பரிகாரத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். எடுத்துக்கிட்டு நீங்கள் முரு முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பர் தான் இந்த ஆறு நம்பர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஆறு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீரை சுத்தமாக நீங்கள் வந்து அலம்பிடுங்க. அதுக்கப்புறமா அதை தொடச்சிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முழு மனதோட முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு ஸ்ரீம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் பத்து நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். அல்லது உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி எட்டு தடவை சொன்னீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பானது. முழு மனதோட முருகப்பெருமானை மட்டுமே நினச்சிக்கிட்டு நீங்கள் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் கையில் ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சுக்கிட்டு யார் ஒருத்தர் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பண தேவையாக இருந்தாலும் அந்த பண தேவை பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நம்ம இந்த மந்திரத்தை நான் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பால் நெய்வேத்தியம் தான் நான் வச்சுருக்கேன். அதுக்கு அந்த நெய்வேத்தியத்தை முருகனுக்கும் அம்பாளுக்கும் நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண தேவை எவ்வளோ இருக்கோ அது கிடைக்கணும்னு நம்ம முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதலை வச்சிடணும். அதுக்கப்புறம் வெள்ளை, மஞ்சள், பச்சை, சிவப்பு அப்படின்னு ஏதாவது ஒரு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில் இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தையும் நம்ம மூட்டையாக கட்டி முருகப்பெருமானுடைய பாதத்தில் நம்ம வச்சிடணும். எந்த வாரம் உங்களுக்கு வந்து எந்த அன்னைக்கு உங்களுடைய பண தேவை பூர்த்தி அடையுதோ அந்த அன்னைக்கு அந்த மூட்டையை எடுத்து நீங்கள் வந்து அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலில் உண்டியலில் செலுத்திடுங்க. இதுதான் இந்த பரிகாரம். இந்த முறையில் நீங்கள் குபேர சஷ்டியான இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அல்லது நாளைக்கு காலையிலுக்குள்ள கூட இந்த பூஜையை செய்ய இல்லைங்க நாங்கள் நாங்கள் மறந்துட்டோம், நீங்கள் லேட்டாக பதிவு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த வளர்பிறை சஷ்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அடு பரவாயில்லை, அடுத்த வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பரிகாரத்தை வளர்பிறை சஷ்டியில் மட்டும்தான் செய்யணும். நம்ம வளர்பிறை சஷ்டியில் எதை செய்யணுமோ அதை தேய்பிறை சஷ்டியில் செய்யாதீங்க தயவு செஞ்சு. அது உங்களுடைய பரிகார நோக்கத்தையே மாற்றி அமைச்சிரும். அது இந்த மந்திர வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் அவர்களுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி அடையும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.